Tamil Nadu அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் நான் முதல்வன் திட்டம் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பேசியதை தற்போது காணலாம்.
யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. நேரத்தில் சில கருத்துக்களை இங்கே நான் பதிய வைக்க பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்றிய அரசு பணிகளை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு சராசரியாக நூறு மாணவர்கள் வெற்றி பெற்று வந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்துள்ளது. நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசு நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாம் துவங்கினோம். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படுகின்ற இந்த பிரிவுக்காக முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் பத்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து கொடுத்தார்கள். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட முதல் ஆண்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே நாற்பத்தி ஏழு தமிழ்நாட்டு மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் அதிகமானதாகும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு மாணவர்கள்ல ஐம்பது மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற்றவர்கள். அதுல பதினெட்டு பேர் நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தால் பயன்பெற்றவர்கள் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.